வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிட முடியலன்னு கஷ்டப்படுற என்னோட சில ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் அசைவ டேஸ்ட்டிலேயே சைவ பிரியாணி சொல்லி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பிரியாணி செய்ய போகிற பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அது நல்லா சூடான அப்புறமா லவங்கம், பட்டை, பிரியாணி இலை, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கோங்க. அது கூடயே நீட்டு நீட்டமாக கட் பண்ணின வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பிரியாணிக்கு மெயின் பிச்சே இந்த வெங்காயம் தான். இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சு ப்ரௌனிஷ் கலரில் வர வேணும். இந்த மாதிரி ஆஃபாக பொரிஞ்ச அப்புறமா தான் நீங்கள் கல்லுப்பு சேர்த்துக்கணும். கல்லுப்பையும் சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அதை வதக்கி எடுத்திங்கன்னா அது கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த அப்புறமா நான் பட்டாணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு பட்டாணி சேர்த்துக்கோங்க. பட்டாணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இது வந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் நான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த அப்புறமா நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போன அப்புறமா ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த ரெண்டு தக்காளி நீட்டு நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீட்டமாக கட் பண்ணின நாலு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ இது ஓரளவு வதங்கின அப்புறமா புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அப்புறமா நான் நாலு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்தால் கம்மி பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போது தயிர் ஐம்பது கிராம் சேர்க்குறேன். இந்த தயிர் ஐம்பது கிராம் எண்ணெயோடு இந்த மசாலா வாசம் எல்லாம் போய் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த சமயத்தில் தான் சிக்கன் டேஸ்ட் வர்றதுக்காக இந்த மேகி சிக்கன் ஸ்டாக் வாங்கி சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே ரெண்டு இருக்கும், நான் ரெண்டையுமே சேர்த்துட்டேன். இது வந்து சிக்கனுடைய சுவையும் சிக்கனுடைய வாசமும் கொடுக்கும். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாங்கள் எவ்வளோ அரிசி எடுத்திருக்கோமோ அந்த கப்பால், இப்போ நான் வந்து மூணு அரிசி வந்து மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ நான் ஏழு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். அரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுகி நான் ஊற வச்சுட்டேன். அப்புறமா இந்த ஏழு கிளாஸ் தண்ணியும் நல்லா கொதித்து வந்த அப்புறமா தான் நாங்கள் அரிசியை சேர்த்துக்கணும். அரிசியை சேர்த்து அதெல்லாம் கொதித்து வற்றி வந்த அப்புறமா நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம் போட்டு எடுத்தேன். ஒரு மூடி போட்டு மூடி ரொட்டி தவாக்கு மேலே வச்சுட்டேன். தவா மேலே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி உதிரி உதிரியான பிரியாணி ரெடியாக கிடைக்கும். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட கத்திரிக்காய் கிரேவி, தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங் my video.